எங்கள் வீட்டு ரோஜாப்பூ செடியில் பூத்த பூவை தான் இப்போ நான் வந்து தலையில் வைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ரோஸ் தலையில் வச்சுருக்கிறது. நம்ம வீட்டிலையே பூத்ததுனால ரொம்பவும் சந்தோஷம். இருந்தாலும் எங்கள் பேரக்குட்டியை விட்டு நான் வீடியோ எடுக்க சொல்லி இப்போ இந்த பூவை நான் தலையில் வச்சுருக்கேன்.
ஹாய் உறவுகளே, எனக்கு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கும்பகோணம் போயிருந்தேன். அங்கே வந்து மல்லிகைப்பூவும் ஜாதி மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்தோம். மல்லிகைப்பூ நேற்று நைட்டே நான் லைவ் போட்டுக்கிட்டு கட்டிட்டேன். இப்போ ஜாதி மல்லிகைப்பூ இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஜாதி மல்லிகைப்பூ. இந்த பூ வந்து விளைய வச்ச விவசாயிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பூவை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விவசாயி விளைய வச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அதை சேல்ஸ் பண்ணி குடும்பத்துக்கு ஒரு உணவுக்கு சா சாப்பாட்டுக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அதனால இந்த மல்லிகைப்பூவும் ஜாதி மல்லிகைப்பூவும் விளைய வச்ச விவசாயிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். Okay, thank you.
இப்போ நம்ம காட்டிலே விளைஞ்ச மொச்சக்கானா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? இந்த காயெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கும் போது உருகி நாங்கள் உப்பு போட்டு அவிச்சு சும்மா வெறுமனே சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் துவரஞ்செடி பாருங்கள். துவரங்காய் வந்து அந்த பூவோட அழகு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். துவரம்பூ வாசம் வந்து காட்டில் இருந்து அந்த வாழ்கிற விவசாயிக்கு தான் தெரியும் அந்த துவரம்பூ வாசம் எப்படி இருக்குன்ட்டு. அதான் நான் உருகி முத்தம் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். எங்களுக்கு துவரங்காயெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு. எங்கள் மாமியார்லாம் அந்த துவரங்காயை வந்து நல்லா முளைக்கட்டி செம்மண் தடவி வெயிலில் காய வச்சு திருகையில் தான் திரிப்போம். இந்த துவரங்காய் வந்து ஒரு நேரம் எங்களுக்கு பசி ஆற்றுனது எப்படின்னா, அந்த காயை நல்லா நெத்து காயாக உருகி நல்லா சட்டியில் போட்டு உப்பை போட்டு அவிச்சு தட்டில் அள்ளி வச்சு மதிய உணவுக்கு எடுத்துக்கிடுவோம். அதுக்காக இந்த துவரங்காயெல்லாம் வந்து ரொம்பவே அந்த நாளையில் எங்களுக்கு வந்து சாப்பாடு சாப்பாட்டுக்கு கொடுத்தது. பசியார நாங்கள் சாப்பிடுவோம். மதிய நேரத்தில் காடு கரையில் வேலை பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து தட்டுகளில் சாப்பாடு அள்ளி வைக்கிற மாதிரி அள்ளி வைப்பாங்க. நாங்கள் ஏழு எட்டு பேராக களை வெட்டிட்டு சரி மரத்து
ஏய், கல்லுப்பாசி கல்லு
கல்பாசி கல்பாசி
கல்பாசி மிளகா பொடி போட்டு அரைக்கிறீல அந்த
ஐயோ எப்பா. ஆமாம். ஆ, அப்போ இந்த உலாந்துக்கிட்ட போட்டு துணியை குடிக்கணும். அவங்ககிட்ட இருக்கிறாங்க நம்ம பிறகு.
கனி மட்டும் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்டு பின்னாடியே வந்துருச்சு.
உடனே அந்த பாட்டை வந்து நீ படித்ததை வந்து அவங்க நல்லா அவங்க திருப்பி என்னென்னமோ பண்ணி நல்லா வச்சுருப்பாங்க.
ஆ போ, இங்கே படிச்சுட்டு இங்கே பாட்டு படிக்க பாரு.
சாப்பிடுவோம்.
அப்படியா? சிறுமலையில் என்னென்ன கனி இருக்கு?
கொய்யாப்பழ கனி,
ஆ
என்னென்ன கனி இருக்கு?
பலாப்பழம்,
ஆ
பலா கனி,
மாதுளம்பழம்,
ஆ
மாதளங்கனி,
எலுமிச்சம்பழம்,
ஆ
இது நெல்லுக்கனி
சப்போட்டா பழம் எல்லா கனியுமே இருக்குது.
ஆ
எல்லா கனியும் இருக்குடாம்மா.
கனி இருக்கு.
அதான் நேற்று இதுக்குள்ள உனக்கு டீ வாங்கி அதை டீக்குள்ள
ஏச்சுமா அது வாரம் உள்ளேயும் போக மாட்டேது, வெளியே வர மாட்டேது.
எங்க பாட்டு
நாங்கள் வந்து
ஆ
நீட்டு நீட்டு
பாட்டுக்கு சொ- படிக்க சொல்ல வந்து அந்த சோத்துக்குள்ளேயே விட்டுக்கிட்டு இருக்கே நம்ம தெரியலையே.
சன்னமான அரிசியா இருந்தா நெழு நெழுன்னு போகும்.
ஆ
இது இப்போ பெரிய பெரிய வறுக்கையா இருக்கு, உள்ள போக மாட்டேங்குது.
வாட்டர் கேனை கொண்டு வந்து வாட்டர் கேனை எனக்கு ஆமாம்,
பெரிய பெரிய பறக்கையாக இருக்கவும் போக மாட்டேங்குதா? சன்னமான அரிசினா நெல் நெல்னு தொண்டையில் இறங்கிருமா?
நெல் நெல்லுன்னு போயிடும். அது பாட்டில் கேட்காத அளவுக்கு.
நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஆ
ஆ இவங்க பூராமே ஊசியில் குத்துற சோறு தான்மா சாப்பிடுவாங்க.
அப்படியாம்மா?
சீரக சம்பா அரிசியும் சிறுமலை கனியும் தான் சாப்பிடுவோம்.
சீரக சம்பா. ஆ
சீரக சம்பா அரி
சோக்கு சோக்கு வந்து சோளம் வந்த தண்ணி கல் சோக்கு தான்.
சோ
சோளம் வந்தேன் கல் தண்ணி சமாளிக்குதான். அது மாதிரி
சோக்கு சோக்கு கேக்குதான், சோளம் வந்தான்
கல் தண்ணி
கல்.
கல் தண்ணி செமாளிக்குதான்.
சமாளிக்குதான்.
ம் ஓ அப்படின்னு கண்டபடி கட்டி பீடிடா, கட்டி பீடி கட்டி பீடிடா, கண்டபடி கட்டி பீடிடான்னு அப்படின்னு
ஓ இப்படி வந்துருமா? சவுண்டு கேட்காது.
வேற ஆண்டு இல்லையா உனக்கு?
சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை. மொச்சக்காய் பாருங்க, மொச்சக்காய் பூ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்போ நான் கையில் ஒரு கீரை வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்க. இந்த கீரையில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இது இயற்கையாக எந்த ஒரு மருந்தும் போடாமல் விளையிறது தான். இதெல்லாம் கடைஞ்சி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மாதிரி பாருங்கள், இப்போ கிராமத்தில் வந்து ஒருத்தவங்க ஒரு ரெண்டு ரெண்டு மாடு பத்து ஆட்டுக்குட்டி இருந்தாவே அவங்க குடும்பம் வந்து சூப்பராக நம்ம பொழைச்சிக்கலாம். ஏன்னா காடுகரையில் விளையிற புல்லுகளை நம்ம பிடுங்கி போட்டுக்கிருவோம். வயலுகளில் இருக்க நெல்லுக்கருதை அறுத்துட்டு அந்த வைக்கலை நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம், படப்பு போட்டு வச்சுக்கிருவோம். அப்புறம் ரெண்டு மாமரம், கொய்யா மரம், வாழை மரம் இதுகெல்லாம் இருக்கும்போது அந்த ஒரு இயற்கையான விவசாயம் வந்து ஒரு விவசாயிக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் பால்லாம் வந்து நம்ம டவுனுக்குள்ளே இருந்தால் பாக்கெட் பால் வாங்குவோம். கிராமத்தில் இருந்தால் நம்ம மாடு வளர்க்குறதுனால சொந்தமாக நம்ம மா பால் கறந்து நம்ம ஒரு விருந்தாடியெல்லாம் வந்துட்டால் டீ போட்டு கொடுப்போம். அது மாதிரி தாங்க நம்ம கிராமத்து வாழ்க்கைங்கிறது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.